سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا محمد صلى الله عليه وسلم: الصيام والقرآن يشفعان للعبد، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய எங்கும் நிறைந்தவனான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிற்கு உரித்தாகட்டுமாக. நற்குணத்தின் தாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னலாரினுடைய வார்த்தைகளை தன் வாழ்க்கையாக மாற்றி காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கு சொல்லப்படுகிற செய்திகளை தன் காதால் கேட்டு தன் உள்ளத்தால் சிந்தித்து தன் உறுப்புகளால் அமல் செய்வதற்கு ஆர்வத்துடனும் துடிப்புடனும் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எங்கெங்கும் வற்றாத மட்டுமாகுங்க. கண்ணியத்திற்குரித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவினுடைய மாபெரும் கிருபை நாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆவலோடு நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டிருந்த இந்த ரமதானினுடைய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நமக்கு தந்தார். இந்த ரமதான் மாதத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சமுதாயத்திற்கு அறிமுகப்படுத்தி காட்டுகிற அந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தஆலா இந்த ரமதானுடைய மாதம் குர்ஆன் இறங்கிய மாதம், குர்ஆன் இறங்கியது என்பதை சொல்லிதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ரமதானையே அறிமுகப்படுத்துகிறான். அந்த குர்ஆன் ஹுதல் லின்னாஸ், மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கிறது. இன்னொரு இடத்திலே சொல்ல அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், ஹுதல்லில் முத்தகீன், இறையச்சமுடையவர்களுக்கு நேர்வழி காட்டும் என்பதாக சொல்லுகிறான். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த ஈமானும் குர்ஆனும் எப்படிப்பட்ட இரண்டு நியமத்துகள் என்று சொன்னால், இந்த ஈமானுடைய நியமத்து உங்களுக்கு இருந்தது என்று சொன்னால், குர்ஆன் ஓதுகிற அந்த வாக்கியம், குர்ஆன் ஓத தெரிகிற, குர்ஆனை மனனம் செய்து குர்ஆனினுடைய விளக்கங்களை படிக்கிற, குர்ஆனினுடைய நடைமுறை வாழ்க்கையை நாம் வாழுகிற மக்களாக நாம் ஆகிவிட்டோம் என்று சொன்னால், இந்த இரண்டை வைத்து நீங்கள் சந்தோஷப்படுங்கள் என்று அல்லாஹு தஆலா திருமறையில் கூறுகிறார். அல்லாஹு தஆலா சொல்லும் போது, குல் பி ஃபதுலில்லாஹி வ பி ரஹ்மத்திஹி.
அல்லாஹ்வினுடைய ஃபதுலை கொண்டும் அவனுடைய ரஹ்மத்தை கொண்டும், வபிதாலிக ஃபல்யஃப்ரஹு, இந்த இரண்டை கொண்டும் நீங்கள் சந்தோஷப்படுங்கள், மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். ஃபதுல், ரஹ்மத் இரண்டு வார்த்தை இந்த ஆயத்திலே வருகிறது. இமாம் கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், முஃபஸ்ஸரீன்களில் உள்ளவர்கள், இவர்கள் குறிப்பிடுகிற போது ஃபதல் என்பதற்கு ஈமான் என்பதாகவும் ரஹ்மத் என்பதற்கு குர்ஆன் என்பதாகவும் விளக்கம் அளிக்கிறார்கள். எத்தனையோ விளக்கங்கள் இருக்கலாம், அதிலே இது ஒரு விளக்கம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, ஈமானுடைய பாக்கியம் குர்ஆனினுடைய பாக்கியம் சாதாரணமானதல்ல. இதை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி உள்ளாக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, எத்தனை நபிமார்கள் இந்த உலகத்திற்கு வந்தார்கள். அந்த நபிமார்களிடத்திலே நீங்கள் நபி என்பதற்கான என்ன ஆதாரம் என்பதாக அந்த மக்கள் கேட்கும் பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா காலத்திற்கு தக்கால் போல் முஅஜிஸாத்துகள், அற்புதங்களை நிகழ்த்தியவர்கள் நபிதான் என்று நிரூபித்தார். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முஅஜிஸாத்துகள் பலதை தந்திருக்கிறார். இதிலே வேறுபாடு என்ன என்று கேட்டோம் என்று சொன்னால், முன்னுள்ள நபிமார்களுக்கு அல்லாஹ் அற்புதங்களை தந்திருக்கிறான். அந்த அற்புதம் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களோடவே சென்றுவிடும். ஆனால் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அற்புதம் அப்படி அல்ல. அல்லாமா சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதுவார்கள், கிட்டத்தட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் 3000த்திற்கும் மேல். இன்னும் சிலர்கள் ஒவ்வொரு பெருமானாரினுடைய வாழ்க்கையை ஒவ்வொன்றும் அசைத்து பார்த்து ஆராய்ந்து பார்த்து சொல்கிறார்கள், பெருமானாரினுடைய வாழ்க்கை முழுவதும் 10,000த்திற்கும் மேற்பட்ட முஅஜிஸாத்துகள் நிகழ்ந்திருக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்கள், நாம் ஒன்று விளங்க வேண்டும். இந்த குர்ஆன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட முஅஜிஸாத்துகளில் மிகச்சிறந்த மிக உயர்ந்த குர்ஆன். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததற்கு பிறகும் கூட அவர்கள் கபரிலே உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மஹ்ஷர், அந்த கபரினுடைய வாழ்க்கையில் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலும் கூட பெருமானார் செய்கிற வேலை இந்த குர்ஆன் கியாமத்து நாள் வரை செய்யும். ஹுதல் லின்னாஸ் ஹுதல் லில் முத்தகீன், மக்களுக்கும் இரையச்சமுடையவர்களுக்கும் நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கும் என்பதை நாம் விளங்க வேண்டும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அல்லாமா சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், கசாயிசுல் குபரா என்ற நூலில், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்து நாள் வரை பேசப்படுவதற்கு இரண்டு முஅஜிஸாத்துகள். ஒன்று குர்ஆன். குர்ஆன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிரந்தரமான அற்புதம் என்பதை நாம் விளங்க வேண்டும். இரண்டாவதாக சொன்னார்கள், அபூ சயீத் அல்-குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், நாயகமே, ஹஜ்ஜுக்கு மக்கள்லாம் வராங்க, ஹஜ்ஜினுடைய சந்தர்ப்பத்திலே ஷைத்தானுக்கு கல்லெறியக்கூடிய மூன்று கற்களுக்கு மக்கள் எல்லாம் கல்லெறிகிறார்கள், அது எத்தனை கல் அங்கு இருக்கும், அது எடுக்கப்படுவதும் அல்ல. ஒரு ஹாஜி அங்கிருந்து கல்லை எடுத்து திரும்பவும் அடிக்க முடியாது, முஸ்தலிஃபாவிலிருந்து கல்லை எடுத்து வர வேண்டும். முஸ்தலிஃபாவிலிருந்து கல்லை எடுத்து வந்து ஷைத்தானுக்கு கல்லெறிவார்கள், அது எத்தனை கற்கள். காலம் கடக்க கடக்க வருடங்கள் அதிகமாக அதிகமாக அந்த கல் மிகப்பெரிய பாறை குவியலாக ஆகிவிடும். இன்னும் சில ஆண்டுகள் போனால் மிகப்பெரிய மலையாக ஆகிவிடுமே, அப்படி எந்த ஒரு அடையாளமே தெரியவில்லை என்பதாக சொல்ல அந்த சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் யாருடைய ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட்டதோ, ஹாஜிகளில் யாருடைய ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட்டதோ அவருடைய கற்கள் மலக்குமார்கள் எடுத்து சென்று விடுவார்கள். யாருடைய ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்படவில்லையோ அவர்களுடைய கற்கள் மாத்திரம்தான் அந்த இடத்தில் இருக்கும் என்பதாக சொன்னார்கள். பெருமானாரினுடைய இந்த வார்த்தை இன்றும் உண்மையாகிக் கொண்டே இருக்கிறது. நாளை கியாமத்து நாடுகளுக்கு முன்பு வரை ஹஜ் யாரெல்லாம் செய்வார்களோ பெருமானாரினுடைய இந்த வார்த்தை சத்தியமானதாக இருக்கும். அதை எடுக்கக்கூடிய வேலை யாரும் செய்யறதில்லை. மலக்குமார்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களுடைய ஹஜ்ஜினுடைய கற்களை மாட்டும் என்று சொல்லுகிறார். கண்ணியத்திற்குரித்தானவர்கள், இந்த குர்ஆனை எப்படி நாம் ஓத வேண்டும்? இந்த குர்ஆனை ஓதுவதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் குறைஞ்சபட்சம் குர்ஆனை கேட்பதற்கான வாய்ப்பையாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மெல்லாம் ரஹ்மத்தினுடைய பத்தியில் அமர்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அறிவித்து கொடுத்தது என்னவென்று சொன்னால், ஃபைதா குரியல் குர்ஆன் ஃபஸ்தமிஉ லஹு அன்சிது. இந்த குர்ஆன் ஓதப்பட்டால் நீங்கள் மௌனமாக இருந்து காது தாழ்த்தி கேட்டீர்கள் என்று சொன்னால் லஅல்லகும் துர்ஹமூன், நீங்கள் இரக்கம் காட்டப்படுவீர்கள். அல்லாஹ்விடத்தே ரஹ்மத்து தாயா அல்லாஹ் என்று கேட்பது ஒன்று, ரஹ்மத்து கொடு ரஹ்மத்து கொடு என்பதாக கேட்பது ஒன்று, ரஹ்மத்தை பெறுகிற அமலை செய்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெறுவது இது ரெண்டு. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் ரஹ்மத்தை இறக்குகிறார், மலக்குமார்களை அல்லாஹ் தஆலா இறக்குகிறார். உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த சஹாபி, அன்சாரி சஹாபி, மதீனாவை பூர்வீகமாக கொண்ட அந்த சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு செல்வதற்கு முன்பாக தஅவத் செய்வதற்காக முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அனுப்பினார்கள் அல்லவா? அந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஓதிய குர்ஆனினுடைய வசனங்களை கேட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு தஆலா. அவர்கள் எப்படி குர்ஆனை ஓதுவார்கள் என்று தெரியுமா? அவர்கள் ஓதுகிற குர்ஆனை யார் கேட்கிறார்களோ அவர்களுடைய உள்ளங்கள் அந்த குர்ஆன் ஈர்த்துவிடும். அந்த அளவிற்கு அழகாக ஓதுவார். ஒரு சந்தர்ப்பத்திலே அவர் வீட்டிலே அமர்ந்து கொண்டு குர்ஆனை ஓதுகிறார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே குர்ஆனை சத்தமாக ஓதுகிற போது, குர்ஆனை சத்தத்தை உயர்த்துகிற போது அவர்களுடைய குதிரை கணிக்கிறது, அவருடைய குதிரை கத்துகிறது. அப்ப குர்ஆனை கொஞ்சம் பொறுமையாக ஓதுகிற போது அந்த குதிரை அமைதியாக ஆகிவிடுகிறது. திரும்பவும் குர்ஆனை சத்தமாக ஓதுகிறார்கள், அந்த குதிரை முரட்டு பிடிக்கிறது. அங்கு சென்று என்னதான் இருக்கிறது என்பதாக பார்க்கலாம் போனால் என்று சொன்னால், அவருடைய மகன் யஹ்யா அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கு சென்றவுடன் குதிரை அமைதியாகி விடுகிறது. திரும்பி பார்க்கிறார்கள், வானத்திலே மேகங்கள் படையெடுத்து ஒன்றன் பின் ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த காட்சியை போன்று விளக்குகள், ஜோதிகள், ஒளிகள் ஏற்படுகின்றதை பார்க்கிறார்கள். இந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சொல்லுகிற போது காலையில் வந்து சொல்லுகிறார்கள், தில்கல் மலாயிகா, அவர்கள் மலக்குமார்கள், தனத்தி சௌத்திக்கே, நீங்கள் குர்ஆன் ஓதுகிற சத்தத்தின் மூலமாக அவர்கள் உங்களை நெருங்கி வருகிறார்கள். வலவு கராத்தே லஅஸ்பஹத் யன்துருன் நாஸ் இலைஹா, காலை வரை நீங்கள் மாத்திரம் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால் மக்களெல்லாம் அந்த மலக்குமார்களை பார்த்திருப்பார்கள், அந்த ஜோதியை பார்த்திருப்பார்கள் என்பதாக சொல்கிறார். கண்ணியத்திற்குரித்தானவர்கள், இன்று முதல் தராவியிலே எத்துணை நபர்கள் அல்லாஹினுடைய ரஹமத்தை தேடி வந்திருக்கிறார்கள். இந்த சபையினுடைய சுருக்கமான ஒரு சிறப்பை ஒரு ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. மா இஜ்தமா கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய வீடுகளில் ஒரு வீட்டிலே ஒரு கூட்டம் ஒன்று கூடி யத்லூன கிதாப் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்தை அவர்கள் ஓதுகிறார்கள். வயததாரசூனஹு பைனஹு, அவர்களுக்கு மத்தியில் குர்ஆனை பாடமாக்கிக் கொள்கிறார்கள் என்று சொன்னால், இல்லா நஸரத் அலைஹிம் சகீனா, அவர்கள் மீது சகீனத் என்கிற மன நிம்மதி இறங்கும். வகஷியத்துஹுமுர் ரஹ்மா, ரஹ்மத் அவர்கள் மீது இறங்கும். அது மட்டும் இல்லாமல் வஹஃபத் அலைஹிமுல் மலாயிகா, மலக்குமார்கள் எல்லாம் சூழ்ந்து கொள்வார்கள். வதக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இந்தா, அல்லாஹ் அவனிடத்திலே இருக்குகிற மலக்குமார்களிடத்திலே உங்கள் அனைவரை பற்றியும் அல்லாஹ் நினைவு கூறுகிறான். இதைவிட சிறப்பு வேண்டுமா? கண்ணியத்திற்குரித்தானவர்களே, முதல் நாள் மாத்திரம் நான் இந்த சிறப்பை பெற்றுக்கொண்டால் போதும் என்று நாம் நினைக்கக்கூடாது. 30 நாட்களும் நாம் குர்ஆன் தராவீயினுடைய ஆயத்துகளை நாம் கேட்க வேண்டும். அதனுடைய விளக்கமாக பேசுகிற இந்த பயானை கேட்பதற்காக வேண்டி நாம் வர வேண்டும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, ஆண்கள் குர்ஆனில் அதிகமான ஈடுபாடு இருந்தார்கள். அது மட்டும் இல்லை, பெண்கள் எந்த அளவிற்கான குர்ஆனினுடைய ஈடுபாடுகளில் இருந்தார்கள் என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு நிகழ்வை நான் சொல்லுகிறேன். நஃபீசா என்ற ஒரு பெண்மணி, அவர்கள் ஹதரத் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய பேத்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேரன் இருக்கிறார்களே, அவங்களுடைய ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய பேத்தி. அவங்க கிட்டத்தட்ட 25 ஹஜ்ஜுகளுக்கு மேல செய்திருக்கிறாங்க. எல்லா ஹஜ்ஜுகளும் நடந்தே போவாங்க. கண்ணியத்திற்குரித்தானது நம்மளாம் கேட்கலாம், அந்த காலத்துல குதிரைகள் பயணம் செய்வதற்கான வாகனங்கள் எல்லாம் இருந்தது, ஏன் அதுல போயிருக்கலாம் என்பதாக கேட்கலாம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, ஹஜ்ஜினுடைய ஒவ்வொரு எட்டும் 1,00,000 நன்மையை வாங்கி தரக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் விளங்க வேண்டும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இவர்களுடைய வரலாற்றை படிக்குகிற போது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். அவர்கள் குர்ஆனை எப்படி ஓதுவார்கள்? குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். எந்த அளவிற்கு அவர்களாக அவர்களுடைய கபரை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த கபரிலே அமர்ந்து அவர்களுக்காக வேண்டி அவர்களே கபரை ஏற்படுத்தி கொண்டு அந்த கபரிலே அமர்ந்து குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்பார்கள், குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் எந்த அளவிற்கு அவர்களுக்கு பாக்கியத்தை தந்தான் என்று சொன்னால், அவர்கள் செய்கிற அனைத்து துவாவும் ஒப்புக்கொள்ளப்படும். அவர்கள் ஒரு தடவை செஞ்சாங்க துவா, நான் நோன்பு வைத்திருக்கக்கூடிய நிலையிலே எனக்கு மரணம் வர வேண்டும் என்பதா. கண்ணியத்திற்குரித்தானவர்கள், அதே போன்று நோன்பு வைத்திருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு மரணம் ஏற்படுகிறது, சக்கராத்தினுடைய நிலை ஏற்படுகிறது. சக்கராத்தினுடைய வேதனை ஆரம்பிப்பதோடு நஃபீசா அவர்களுடைய குடும்பத்தினர்கள், அந்த இறைநேசை அவர்களுடைய குடும்பத்தினர்கள் எல்லாம் அமர்ந்து கொண்டு சொல்றாங்க, நோன்பு விட்டுருங்களேன், இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, நோன்பு விட்டுருங்களேன் என்பதாக சொல்லுகிற அந்த சந்தர்ப்பத்திலே 25 ஆண்டு காலமாக நான் இதை தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன், அல்லாஹ் என்னுடைய துஆவை ஏற்றுக்கொண்டிருக்கிறான் என்று சொன்னது மாத்திரமல்லாமல் குர்ஆனை ஓத ஆரம்பிக்கிறார். சூரத்துல் பக்ரா முடிகிறது, சூரத்துல் ஆலி இம்ரான் முடிகிறது, சூரத்துல் நிசா முடிகிறது. எதுவரை என்று சொன்னால் மாயிதா, அதற்கு பிறகு அன்ஆமினுடைய சூரா முடிகிறது. அன்ஆமிலே இந்த ஆயத்து வருகிற போது லஹும் தாரு ஸலாம் இன்த ரப்பிஹிம், அவர்கள் ரப்பிடத்திலே தாரு சலாம் என்ற சொர்க்கம் அவர்களுக்கு இருக்கிறது என்று இந்த வார்த்தையை ஓதிவிட்டதற்கு பிறகுதான் அவர்களுடைய ரூஹு பிரிகிறது என்று சொன்னால், கண்ணியத்திற்குரித்தானவர்களே, பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், தமூதூன கமா தஈஷூன், நீங்கள் எப்படி வாழுகிறீர்களோ உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்துதான் உங்களுடைய மரணம் அமையும் என்பதாக சொன்னார்கள். குர்ஆனோடு கழித்தார்கள், குர்ஆனோடு மரணம் அடைந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் தினந்தோறும் அதிகமாக குர்ஆன் ஓதுவார்கள், குர்ஆன் ஓதிக்கொண்டே மரணித்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆசையும் அதுதான். ஒன்னு மதீனாவில மௌத்தாகணும், ஷஹீதாகணும், ரெண்டாவது மதீனாவில் அடக்கமாகணும் என்று துஆ செய்தாங்க. இந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சஹாபாக்கள்ல சில பேர் கேட்டாங்களாம், ஒண்ணு மதீனால மௌத்தாகணும், மதீனால போர் அல்ல, எல்லா இஸ்லாமியர்கள், ஒண்ணு போர், நீங்க ஷஹீத் ஆகணும்னா வெளில தான் வரணும், இது என்ன ஒரு ஆச்சரியமான துவாவாக இருக்குது அப்படின்னு கேட்டாங்க சஹாபாக்கள்ல சில பேர். அல்லாஹ் நிகழ்த்தி காட்டினான். குத்துப்பட்டு மௌத்தானார்கள். அதோடு குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையிலே, அதே நிலையில் மதீனாவிலே அடக்கம் செய்யப்பட்டார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்கள், இன்னும் ஒரு சில விஷயங்கள், ஒரே சில விஷயங்கள் மட்டும் நமக்கு இந்த மாசத்துல நோன்பு, குர்ஆன், இந்த நோன்பும் குர்ஆனும் நமக்கு அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்யும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நோன்பு சொல்லுமா, நான் பசியை இச்சையை நான் விட சொன்னேன், அவன் விட்டான், ஆகையால் நான் சிபாரிசு செய்வதற்கு எனக்கு வாய்ப்பது என்பதாக சொல்ல கேட்கும். அதே போன்றுதான் குர்ஆனும். என்னுடைய இரவு முழுக்க அவன் கண் முழித்து குர்ஆனை ஓதினான், குர்ஆனை கேட்டான், அவனுக்கு சிபாரிசு செய்கிற வாய்ப்பு எனக்கு கொடு என்பதாக கேட்கும். அதுவும் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், வாய்ப்பை தருவான். குர்ஆனும் நோன்பும் நமக்கு நாளை கியாமத்து நாளையிலே ஷஃபாஅத்து செய்யும் என்பதை நாம் விளங்க வேண்டும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, குர்ஆனை திறமையாக ஓதக்கூடியவர்கள், குர்ஆனை மிகவும் வேகமாக அழகாக ஓதக்கூடியவர்கள், அவர்களை பற்றி ஹதீஸில் வருகிற போது அல் மாஹிரு பில் குர்ஆன் மஅ சஃபரத்தில் கிராமில் பரர், கண்ணியமான மலக்குமார்களோடு அவர்கள் இருப்பார்கள் என்று வருது. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, குர்ஆன் எனக்கு ஓத தெரியாது, நான் கஷ்டப்பட்டு திக்கி திக்கி தான் ஓதுவேன், இதுக்கு ஏன் நான் ஓதணும், நான் ஓதாமலே இருந்துடுறேன் என்று எத்தனையோ நபர்கள் நினைக்கலாம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அப்படி அல்ல. கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு யார் குர்ஆனை ஓதுகிறார்களோ, ஓத வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ, அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சொல்லுகிறான், வலஹு அஜ்ரான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்களுக்கு 2 கூலி கிடைக்கும். நல்லா ஓதிட்டு போறவங்களுக்கு ஒரு கூலி அப்படின்னு சொன்னா, சிரமப்பட்டு ஓதக்கூடியவர்களுக்கு 2 கூலி. இன்னும் ஒரு பிரிவினருக்கு குர்ஆனே ஓத தெரியாதுங்க, என்ன போய் குர்ஆன் ஓதுங்கன்னு சொல்றீங்களே, ஆனா குர்ஆன் ஓதணும்னு ஆசையா தான் இருக்குது. நீங்க இப்படியெல்லாம் சிறப்புகளை சொல்லும் போது ஆசை வருகிறது, நான் ஏன்னா குர்ஆன் ஓத தெரியாதுங்க என்று சொல்லக்கூடிய நிலையில ஒரு நபர்கள். கண்ணியத்திற்கு குறித்தான சின்ன சூறாவாவது நமக்கு தெரியும், குல்ஹுவல்லாஹ் தெரியும். அதை நம்ம இந்த ரமதான் ஃபுல்லா ஓதிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னா கண்ணியத்திற்குரித்தானவர்கள் உயர்ந்த அந்தஸ்தை நாம் பெறலாம். நமக்கு என்ன தெரிகிறதோ அந்த ஆயத்தை திரும்பி திரும்பி மீட்டு மீட்டி ஓத வேண்டும். அப்படி இல்லையா, குர்ஆனை கண்ணியமா பாருங்க.
குர்ஆனை கண்ணியமா பாருங்க, கண்ணியமாக அணைத்துக் கொள்ளுங்கள். குர்ஆனுடையவர்களை நீங்கள் பிரியப்படுங்கள். இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா, இக்ரிமத் இப்னு அபி ஜஹல், அபூ ஜஹலுடைய மகன் இக்ரிமா, இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்திலே இஸ்லாத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் மிகப்பெரிய விரோதியாக இருந்தவர். அல்லாஹ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஈமானினுடைய வாய்ப்பை கொடுத்தார். ஈமானிய பாக்கியம் பெற்றார்கள். கடைசி காலத்தில் அவர்கள் இஸ்லாத்திற்காக வேண்டி பல தியாகங்கள் செய்தார்கள். அவர்கள் குர்ஆனை எடுத்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சொல்வார்களாம், ஹாதா கலாமு ரப்பி, ஹாதா கலாமு ரப்பி, இது என்னுடைய ரப்புனுடைய கலாம், இது என்னுடைய ரப்புனுடைய குர்ஆன் என்று அணைத்துக் கொள்வார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, குர்ஆனை ஓதுங்கள், இல்லை என்று சொன்னால் ஓத கற்றுக்கொள்ளுங்கள். குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள் தினமும் ஓதுங்கள். குர்ஆன் ஓத தெரிந்ததற்கு பிறகு அதனுடைய தர்ஜுமாக்களை எடுத்து ஓத வேண்டும். அந்த தர்ஜுமாக்கள் நமக்கு ஓதுகிற அந்த வாய்ப்பு, விளங்குகிற வாய்ப்பு இருந்தது என்று சொன்னால் குர்ஆனினுடைய விளக்க உரைகளை படிக்க வேண்டும். படிக்கிற அளவுக்கு நமக்கு வாய்ப்பில்லை என்று சொன்னால் இங்கு சொல்லப்படுகிற விஷயங்களை கேட்டு அமல் செய்கிற வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம் ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கும் தந்தல் புரிவானாக என்று பிரார்த்தித்து இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.